அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் SS media சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது பாஜகவை வீழ்த்த இடதுசாரி கட்சிகளுடன் கூட்டணி தேவை, ராகுல் காந்தியிடம் காங்கிரஸ் நிர்வாகிகள் வலியுறுத்தல். இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேற்கு வங்கத்தில் அடுத்த ஆண்டு நடக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிகளை வீழ்த்த இடதுசாரி கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது அவசியம் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியிடம் காங்கிரஸ் நிர்வாகிகள் வலியுறுத்தியுள்ளனர். மேற்கு வங்கத்தில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மே மாதங்களில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது. மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கும் நோக்கில் மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி போராடி வருகிறது. ஆட்சியை கைப்பற்ற பாஜகவும் திட்டமிட்டு காய்களை நகர்த்தி வருகிறது. இந்நிலையில் மக்களவைத் தேர்தலில் தனித்து போட்டியிட்ட காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள் மோசமான தோல்வியை சந்தித்தன. இதை உணர்ந்து வரும் சட்டப்பேரவை தேர்தலில் கூட்டணி அமைத்து செயல்பட திட்டமிட்டுள்ளன. இந்நிலையில் மேற்கு வங்க காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் காணொலி மூலம் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி நேற்று ஆலோசனை நடத்தினார். அப்போது இடதுசாரி கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது, தொகுதி பங்கீடு, வெற்றி வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த ஆலோசனையில் இடதுசாரி கட்சிகளுடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்க ஒட்டுமொத்த காங்கிரஸ் மாநில நிர்வாகிகளும் ஆதரவு தெரிவித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஆலோசனை கூட்டம் அறிந்த காங்கிரஸ் நிர்வாகிகள் கூறுகையில், சமீபத்தில் பீகாரில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 70 இடங்களில் 19 இடங்களில் மட்டுமே வென்றது. இதை மனதில் வைத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடன் தொகுதி பங்கீடு செய்ய வேண்டும். இடதுசாரி கட்சிகளுடன் கூட்டணி வைத்துதான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று ராகுல் காந்தியிடம் வலியுறுத்தினோம். ஆனால் தொகுதி பங்கீடு குறித்து ஏதும் பேசவில்லை. வரும் சட்டப்பேரவை தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் பாஜக கட்சிகளை தோற்கடிக்க இடதுசாரிகளுடன் கூட்டணி வைப்பதே சிறந்தது என வலியுறுத்தியுள்ளார். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மற்றொரு தலைவர் கூறுகையில், கடந்த 2016ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் 92 இடங்களில் காங்கிரஸ் கட்சி போட்டியிட்டது. அதனால் அந்த எண்ணிக்கைக்கு குறைவான தொகுதிகளில் போட்டியிடக்கூடாது. காங்கிரஸ் கட்சி வலுவாக இருக்கும் தொகுதிகளை விட்டு கொடுக்க கூடாது என ராகுல் காந்தியிடம் தெரிவித்தோம் என தெரிவித்தார்.
மேற்கு வங்க காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய ராகுல் காந்தி, தலைவர் சோனியா காந்தியிடம் அனைத்து கருத்துக்களையும் தெரிவித்து விடுகிறேன். இறுதி முடிவை சோனியா காந்தி நன்கு ஆலோசித்து சிறந்த முடிவை எடுப்பார் என்று உறுதியளித்துள்ளார். கடந்த 2016ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் இடதுசாரி கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தன. இதில் 294 தொகுதிகளில் 76 இடங்களை மட்டுமே காங்கிரஸ் இடதுசாரி கூட்டணி வென்றது. ஆனால் தேர்தல் முடிந்த சில மாதங்களில் இடதுசாரி கட்சிகள் கூட்டணியை முறித்து கொண்டனர். மக்களவைத் தேர்தலில் இரு கட்சிகளுக்கு இடையே கருத்தொற்றுமை ஏதும் ஏற்படவில்லை. இதனால் தனித்து போட்டியிட்ட இரு கட்சிகளில் காங்கிரஸ் 2 இடங்களில் வென்றது. 25 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மோசமான தோல்வியை சந்தித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.